Hello friends, welcome to Sowme's World. Saturday Agri Intex 2025 கோயம்புத்தூரில் நடந்தது இல்லையா, அதுக்கு போயிருந்தேன். அதோட வீடியோ தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த அக்ரி எக்ஸ்போ 10 to 14 நடந்துச்சு. ஸோ நீங்கள் இந்த வீடியோ பார்க்கும்போது ஆல்ரெடி முடிஞ்சிருக்கும். ஸோ நெக்ஸ்ட் இயர் பிளான் பண்ணுங்கள். இந்த எக்ஸ்போ வரதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. சாட்டர்டேங்கிறதுனால ரொம்ப கூட்டமாக தான் இருந்துச்சு. இங்கே மேனுவலாக என்ட்ரி பண்ணியும் போகலாம். இந்த மாதிரி QR கோடும் வச்சுருந்தாங்க. அதை யூஸ் பண்ணியும் நம்ம என்ட்ரி டிக்கெட்ஸ் எடுத்து போகலாம். அது மட்டும் இல்லாமல் என்ட்ரன்ஸ்லேயே வந்து என்னென்ன பிளாக்ல என்னென்ன மாதிரியான ஸ்டால்ஸ் இருக்குங்கிறத வாசல்லே கொடுத்துருந்தாங்க. அதனால நமக்கு உள்ளே போகிறப்போ எந்த பிளாக் போகணுங்கிறத நம்ம டிசைட் பண்ணிக்கலாம். அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. என்ட்ரி டிக்கெட் பர் பர்சன் 50 ருபீஸ் இருந்துச்சு. ஆக்சுவலாக எக்ஸ்போ வந்து 11 ஓ கிளாக் ஸ்டார்ட் பண்ணி 5 ஓ கிளாக் எண்ட் ஆகுதுங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. அதனால் நாங்கள் போனதே 4 ஓ கிளாக் ஆயிடுச்சு. அதனால நாங்கள் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்து வச்சுட்டு வந்துட்டோம். மாடி தோட்டம் ஜி பிளாக்ல இருக்குன்னு ஸ்ட்ரைட்டாக ஜி பிளாக் வந்துட்டோம். 2.5 2.75 அடி இருக்கும் இந்த ஆடு. ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. உள்ளே போனோடனே ஃபஸ்ட்டு கடையிலேருந்தே பர்ச்சேஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா கொஞ்சம் விதைகள்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அப்படி என்னென்ன விதைகள் வாங்கினேன், என்னெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் நான் சொல்கிறேன். அதெல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இந்த கடையில் மில்லட்ஸ் கூட சேல் பண்ணாங்க. அப்புறம் ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்த வெட்டிவேர் மாலை இங்கே கிடச்சிச்சு. நிறைய டிஃப்ரெண்ட் சைஸஸில் இருந்தது. அப்புறம் வெட்டிவேர் தோரணம்னு சொல்லிட்டு நிலவாசலில் போடுற மாதிரி தோரணம் இருந்ததுன்னு சொன்னாங்க. ஆனால் நான் போய் பார்த்தப்போ ஸ்டாக் இல்லை. அதனால சரின்னு சொல்லிட்டு தனியாக பண்டிலாக வாங்கிட்டு வந்திருக்கேன். அது எப்படி நம்ம வீட்டிலேயே செய்யலாங்கிறதையும் நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா அதையும் செக் பண்ணி பாருங்கள். முக்கியமாக இங்கே ஹோம் கார்டனிங் பண்ணுறவங்களுக்கு நிறைய டூல்ஸ் இருந்தது. ஒரு சின்ன சின்ன டூல்ஸ் கூட ரொம்ப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நிறைய டூல்ஸ் பார்த்தேன். முக்கியமாக இந்த எக்ஸ்போ வந்து விவசாயிகளுக்குங்கிறதுனால விவசாயத்தில் என்ன நியூ டெக்னாலஜி வந்திருக்கோ அந்த டெக்னாலஜியை பற்றின அவேர்னஸ் மாதிரியும் அதை பற்றின சேல்ஸ்க்காகவும் தான் இந்த எக்ஸ்போவே மெயினாக இருந்தது. கடையில் க்ரோ பேக் ஸ்டாண்டெல்லாம் இருந்துச்சு. நான் கொஞ்சம் க்ரோ பேக்லாம் வாங்கியிருந்தேன். குவாலிட்டி வைஸ் அங்கே ரொம்ப நல்லா இருந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. அதான் ப்ரைஸ் வைஸ் பார்க்கும்போது நேராக போய் நம்ம வாங்குறதை விட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. ஆனால் ஆன்லைனில் பார்க்கும்போது அவ்வளோ ஒன்றும் கம்மியாக தெரியல. நியூ டெக்னாலஜிஸ் பார்க்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. முக்கியமாக இந்த மிஸ்ட் மேக்கர் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பக்கத்து பக்கத்தில் போய் எல்லாரும் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம ஒரு புது டெக்னாலஜினா நம்ம போய் கேட்கும்போது அது என்னன்றதை டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. நமக்கு டெமோவும் கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி மீன் வளர்ப்பு, ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, மாட்டுப்பண்ணை அதெல்லாமே இருந்துச்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த எக்ஸ்போலேயே நிறைய பேர் வாங்குறது இந்த மாடர்ன் அலக்கா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மாடர்ன் அலக்குனா மாங்காய் தேங்காய் பறிக்கிறது தான். தென்னை மரத்துலேருந்து எடுக்கிற இந்த நீராங்கிற ட்ரிங்க்கு நிறைய இடத்துல வச்சிருந்தாங்க. அதோட தேன் நெல்லிக்காவும் நிறைய ஸ்டாலில் இருந்துச்சு. நாங்கள் என்னமோ வாங்க வந்தது கொக்கோ பெட்டும் மண்ணும் தான் வாங்க வந்திருந்தோம். கொக்கோ பெட்டு இந்த கடையில் இல்லவே இல்லை. எந்த கடையில் கேட்டாலுமே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஹேண்ட்மேட் தூக்குனாங்குருவி கூடு பாருங்க, எவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. ஒரு செடி ஒரே ஒரு போன்சாய் மரம் 6 லட்சம் ரூபாய்க்கு வச்சிருந்தாங்க. பார்க்க ஆச்சரியமா இருந்துச்சு. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங். பாய்.